அனைவருக்கும் இனிய பதினெட்டாம் பெரு நல்வாழ்த்துக்கள். காலையிலே எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. ஆறு டு ஒம்போதெல்லாம் காமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தான் காஃபியே குடித்தோம். கீழே தான் பைப்பு இருக்கிறனால கீழே போய் பைப்புக்கு அழகாக அலங்கரித்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மஞ்சள் கயிறு கட்டிட்டு பழம்லாம் வச்சு கீழே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து சாமிக்கு வந்து வடை பாயசம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு பதினொன்று டு பன்னெண்டு தான் வந்து தாலி கயிறு மாற்றணும்னு டைமிங் சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து நான் மட்டும் தான் மாற்றினேன், அத்தை மாற்றலை. அப்படியே எல்லாத்தையும் உட்காந்து நானே கோக்க கற்றுக்கிட்டேன். போன வருஷம்லாம் அத்தை தான் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. இந்த வருஷம் நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டி சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணியாச்சு. நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ட்டு இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல வருஷமாக அமையட்டும் அப்படின்ட்டு நானும் சாமியை வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்களும் சாமியை வேண்டிக்கிங்க. அத்தை கையாலே தாலி செயினை போட்டாச்சு. நீங்களா தாலி கயிறு மாற்றுனீங்களா இல்லையா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.